ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர் அனைவரும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. எல்லா நேரமும் என்ற உண்மையை உனக்கு புரிவதற்குள் உனக்கு பல கஷ்டங்கள் வந்துவிட்டது. எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு சரியான பதிலடியை நான் கொடுக்கப் போகின்றேன். நன்றாகத்தானே எல்லாமே போய்க்கொண்டு இருந்தது. நன்றாகத்தானே நம்மிடம் பழகினார்கள். பின்பு நான் என்ன தவறு செய்தேன்? அவர்களுக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை இவ்வளவு தண்டிக்கிறார்கள்? எனக்கு ஏன் துரோகம் இழைத்தார்கள்? எனக்கு துரோகம் இழைக்க அவர்களுக்கு எப்படி மனது வந்துவிட்டது என்று ஒவ்வொரு நாளும் நீ அவர்களை நினைத்து புலம்பி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ, யார் மீது அதீத அன்பு வைத்து நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையை தொலைத்தாயோ, அவர்களை உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று வருந்தாதே. அவர்கள் மீது அதிகமான அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்ததுதான். இப்பொழுது அதற்கான பலனை நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். போனது போகட்டும், விட்டுவிடு. இதற்கு மேல் உன்னை ஏமாற்ற இங்கு யாருமே இல்லை. உனக்கு எதிராக சதி செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். என் கையில் ஒப்படைத்து விடு. உண்மையான உறவுகளை நான் அடையாளம் காட்டவே இத்தனை நாட்களாக முயற்சித்தேன். அது இப்பொழுதுதான் உனக்கு புரிந்தது. உனக்கு துரோகம் இழுத்தவர்களுக்கு சரியான தண்டனையை நான் வழங்கிவிட்டேன். நீ மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.